ஒரு கதையை ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஒரு படம் வந்து thanks meet வரைக்கும் வரும் அப்படிங்கிற சந்தோஷம் எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியல. இந்த படம் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஆனால் இருக்கும். இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எப்படி இந்த கதையை நீங்கள் தொடங்குனீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது விஷயமா நான் பல இடத்துல பல மேடைகளில் கூட சொல்லியிருக்கேன். இது உருவானது ஆல்ரெடி ரெடி பண்ணது பண்ணிட்டு வெயிட் பண்ணுற டைம் தான் ஃபைன் டே நான் சூர்யா வந்து நம்ம மனசுக்கு மீட் பண்ணுறது. ஸோ அப்படி தான் அமைஞ்சது இந்த கதை. அண்ட் நீங்கள் கேட்ட மாதிரி இது சஸ்பெண்டோட நிறைய படம் வருமானு தெரியலன்றீங்க, அது எனக்கு தெரியல. எல்லாருமே நினைக்கிறது எல்லாமே படம் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் கண்டிப்பாக உண்மையாக தான் உழைக்கணும், உழைச்சிருப்பாங்க மற்றவங்களும். அதில் பல படங்கள் இந்த மாதிரி மேடை ஏறி இருக்கும். ஒரு சில படங்கள் எனக்கு தெரியல, அது மேபி அது நடந்துருக்கலாம். பட் எல்லாருமே உண்மையாக தான் உழைச்சிருப்பாங்க. இந்த தருணத்துக்கு தான் எல்லாருமே சந்தோஷம் பண்ணி உழைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வராதவங்களுக்கு என்னோட அந்த சுத்தமாக தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் வெற்றி படங்கள் கொடுக்குறவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
பாக்ஸராக இருக்கட்டும், ஒரு ஃபைட் மாஸ்டர்லேருந்து ஃபைட் அவுட்புட் நல்லா வந்திருக்குது அப்படிங்கிறதான் எல்லாரோட ஒட்டுமொத்த ரிவ்யூவாக இருந்தது. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ரிவ்யூஸில் சொல்லுவாங்கன்ட்டு?
எஸ், ஆல்ரெடி ஒரு ஃபைட் மாஸ்டர்னால இந்த ஃபைட்டில் வந்து கண்டிப்பாக மெனக்கெட்டு கண்டிப்பாக நல்லா பண்ணுவோன்ற நம்பிக்கை இருந்தது. அதேமாரி கதைக்கு கதைக்களத்துக்கும் ஆர்டிஸ்டுங்களுக்கு பெருசாக பேசுகிறேன். ஒரு டைரக்டராக வந்து எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தாங்க. மக்களும் சரி மீடியாவும் சரி, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சந்தோஷம். அண்ட் அதுக்கு முக்கியமாக எல்லா ஆர்டிஸ்டோட உழைப்பும் சூர்யாவோட கடின உழைப்பும் ரொம்ப முக்கியமானது.
சரி, கிட்டத்தட்ட நீங்கள் 300 படங்களில் ஒர்க் பண்ணீங்க, நிறைய மொழிகளில் வேலை பார்த்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் நினச்சிருந்தா ஒரு பெரிய ஸ்டார் கிட்ட கூட டேட் வாங்கியிருக்க முடியும். எப்படி ஒரு நியூ ஃபேஸ், அது SuryaSethupathi கூட ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்க?
இதுக்கு நான் பல விடைகள் நான் பதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக சூர்யா சேதுபதிக்காண்டி கதை கிடையாது. கண்டிப்பாக இந்த கதை மாதிரி பல ஹீரோக்களுக்கு நான் கதை சொல்லி ஓகே பண்ணிருக்கலாம். Because of நானே ப்ரொடியூசர் தான், நிறைய பேர் ஓகே சொல்லி நிறைய வாய்ப்பு இருக்கும். அது இல்லாமல் சூர்யா ஏஜ்னு இருக்க பல பல பசங்க இன்னைக்கு இருக்காங்க. லைக் எக்ஸாம்பிள் சொல்லலாம், விஜய் சார் பையன் இருக்காங்க, சூர்யா சார் பையன் இருக்காங்க, அனுஷ் வந்து ஒரு பையன் இருக்காங்க. பட் எல்லாருக்குமே இது நான் போய் கேட்க முடியுமா? அது கிடையாது. எனக்கு பார்த்து என் கதைக்கு பொருந்துற ஒரு பையன் அவர் இதுதான்.
ஓகே, வணக்கம் சூர்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு வரைக்கும் எனர்ஜி எனர்ஜி எனர்ஜி. இந்த படத்துக்காக உங்களோட மெனக்கடல் எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் டே ஷூட் எப்படி இருந்தது? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டேக்கு முன்னாடி ஒரு வருஷம் 2 மாதம் வந்து ட்ரெயின் பண்ணியிருப்போம் எம்எம்ஏக்காக.
ம்
ட்ரெயின் பண்ணாரு. அண்ட் அதில் வந்து என்னோட வெயிட் லாஸோட ஜேர்னி இருக்குது.
ம்
அது அந்த ஒரு வருஷம் 2 மாதத்தோட ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம உடம்பையும் குறைக்கணும், இதையும் கற்றுக்கணுன்ற ப்ராசஸ் உள்ள போகிறப்போ அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல.
ம்.
மெனக்கெட வேண்டியதாக இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ இந்த படத்துக்கு ஒரு ஹீரோவாக போகலாம், அதுக்கு எவ்வளோ எவ்வளோ சான்ஸ் எத்தனை பேருக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க, கிடைச்சிருக்காது.
ம்.
இப்போ அதுக்கு நம்மளுக்கு அந்த சான்ஸ் கிடைக்குன்னா அதை எப்படியாவது ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும்னு ஒரு இதுவும் இருந்துச்சு. I think அதெல்லாம் சேர்ந்து தான் என்னை இது இவ்வளோ தூரம் கூட்டு வந்தது. அகைன் ஃபஸ்ட்டு சீன் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி நாங்கள் எம்எம்எஃப் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம்.
ம்.
நம்ம போர்ஷன் பார்த்துருக்கீங்கல்ல, அதான் நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தது. இப்போ மற்றவங்கலாம் பண்ணுறதை பார்க்குறப்போ இதுதான் நம்ம, ஏன்னா இந்த ரியல் ஃபைட் எடுத்தாங்க, இதுதான் நம்ம பண்ணணுமா, இது நம்ம பண்ணிடுவோமான்ற ஒரு பதட்டம் இருந்துச்சு.
ம்.
அதை தாண்டி சுற்றி ஒரு 6, 8 கேமரா இருந்துச்சு, 8 கேமரா இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த பதட்டமும் நிறையா இருந்துச்சு.
ம்.
திங்க் ஃபைட்டுன்றனால நான் இந்த 6 மாதம் ஒன்றரை வருஷம் ரிஹர்சல் பண்ணனால எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்.
பட் இருந்தாலுமே நிறைய பதட்டங்கள் உள்ள இருந்துச்சு.
எவ்வளோ வெயிட்லேருந்து எவ்வளோ வெயிட் லாஸ் ஆனீங்க?
100 கிலோ 100 ப்ளஸ்லேருந்து 68 கிட்ட வந்துடுறாங்க.
ஓகே. அப்பா வந்து கூத்துப்பட்டிலேருந்து நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ஒரு நடிப்பு அப்படிங்கிற ஒரு பயிற்சி ஏற்கனவே இருந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி எதனாச்சும் எக்ஸ்பீரியன்ஸோட வரணும்னு நினைச்சீங்களா?
பயிற்சியாக எனக்கு நான் எதுவுமே பெருசாக கற்றுக்கல.
ம்.
ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அதை தாண்டி பெருசாக என்கிட்ட எதுவுமே இல்லை.
ம்.
அப்படியே அந்த ஜேர்னியில் கற்றுக்கிட்டது தான்.
ஓகே. டான்ஸ் ஸ்கூலோ இல்லை ஆக்டிங் ஸ்கூலோ இல்லை ஃபைட்டோ எதுவுமே போல?
எதுவுமே போனது எதுவுமே போனது.
ஓ, ஃபர்ஸ்ட் டே ஷூட் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஒரு பதட்டம், நர்வஸ் இருந்ததா, இல்லை வந்து கேஷுவலாக தான் இருந்தீங்களா, எப்படி?
அன்னைக்கு சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபைட் சீக்வன்ஸ் போனனால அந்த சீக்வன்ஸை சரியா பண்ணிடணுன்ற ஒரு பயம் இருந்துச்சு. அதை தாண்டி ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு 100 பேர் இருந்தாங்க.
ம். ம்.
ஒரு கேமரா 8 கேமரா இருந்துச்சு. அதுவும் அந்த பதட்டம் எனக்கு ரொம்ப எனக்குள்ள இருந்துச்சு. ஏன்னா பெரிய டெக்னீஷியன் சார் இருக்காரு, வேல்ராஜ் சார் இருக்காரு.
ம்.
ஸோ இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களோட ஒர்க் பண்ணப்போ ஒரு பயம் இருக்கும்ல, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம சரியா பண்ணிடணுன்ற அந்த பயம் மட்டும்தான் இருந்துச்சு.
ம். ம். பாக்ஸிங்லாம் கத்துட்டீங்களா படத்துக்காக?
ஆமாம், அந்த 1 year 1 year 1 1 year 2 year 1 year 2 மந்த்ஸ்ன்றப்போ இது ஃபுல்லாகவே இருந்துச்சு.
ம். ம்.
எம்எம்ஏ ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்தாரு.
ஓகே. படிப்பெல்லாம் என்ன படிச்சீங்க? இப்போ என்ன அட் ப்ரெசன்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன் மேம், இப்போதான் முடிச்சிருக்கேன்.
ம். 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 முடிச்சிருக்கீங்க.
அதுக்கு அடுத்து இனிமேல் பார்க்கலாம் என்னன்னு.
நெக்ஸ்ட்? ஓகே. இப்போ நிறைய ஜென்ரேஷன் இப்போ வர பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் சன்னா இருக்கட்டும், எல்லா பசங்களாம் இப்போ பெரிய பெரிய பசங்களா ஆயிட்டாங்க. உங்களுக்கு அந்த காம்படிஷன் மாதிரி எப்படி பாக்குறீங்களா? எப்படி தொடர்ந்து நடிக்கக்கூடிய படங்களுக்கான ஆஃபர்ஸ் எப்படி வருது? என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி பீப்புள் உங்களுக்கு சொன்னாங்க படம் பார்த்துட்டு?
படம் பார்த்துட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
அண்ட் அந்த கடை அந்த அந்த அது எனக்கு கிடைக்கிறதே எனக்கு பெரிய விஷயம்.
ம்.
இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன். இன்னும் நிறைய படங்கள் கொடுப்பேன்.
அப்பா சொன்ன அட்வைஸ் என்ன? ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போறப்ப என்ன சொல்லி அனுப்பினாங்க? படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
அப்பா சொன்ன அட்வைஸ் என்னன்னா, வேலையை மதிக்கணும்.
ம். ம்.
அப்புறம் வேலையில் இருக்கவங்க மதிக்கணும்.
ம்
இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக இருந்துச்சு.
ம்
அதை தாண்டி படம் முடிச்சுட்டு சாருக்கு தான் சொன்னாங்க, படம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர் மாஸ்டர் எப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலன்னு அவர்கிட்ட சொன்னாங்க.
ம் ம் சொன்னாங்க. ம் ஓகே. இப்போ டைரக்டர் சொன்ன விஷயத்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் எது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்தது, எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது?
ஃபர்ஸ்ட்டு இந்த கோரியோ ஒரு அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டண்ட் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அடிபட்டா பரவாயில்ல, மற்றவங்களுக்கும் அடிபடக்கூடாதுல்ல, அது ஒன்று இருந்துச்சு.
ம் ம் அது ம்
அதை தாண்டி இமோஷனல் சீன்ஸாக எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் அதில் நாங்கள் ஒர்க் பண்ணது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம் கதை அழகா வந்திருக்கு, மக்கள்கிட்டயும் போய் சேர்ந்துருக்கு. நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க ஆடியன்ஸ் கிட்ட?
நன்றிகள் தான். நான் நினச்சதை கரெக்டாக எடுத்திருக்கோம்.
ம்
ஒரு பெரிய நம்பிக்கையும் சப்போர்ட் வந்து ஆடியன்ஸ் கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்குது.
Okay.
Thanks to audience, support பண்ண எல்லாருக்கும் நன்றி.
அவங்க அப்பா என்ன சொன்னாங்க? vijaysethupathi சார் படம் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசினாங்க.
நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஃபாதராக ரொம்ப சந்தோஷம்.
ம் சினிமா எடுக்கிறத விட சினிமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம் எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த ஃபீனிக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக அது எடுக்கிறது ஒரு சிரமம், ஒரு பக்கம் கஷ்டம் தான். அது கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறது ஒரு கஷ்டம். அது வந்து கரெக்டான கையில் போய் சேரணும், கரெக்டான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கரெக்டாக வரணும்.
ம்
அது கண்டிப்பாக கரெக்டாக கொண்டு போய் தியேட்டரில் சேர்க்கணும். லாஸ்ட் மினிட் வரையும் அவங்க நமக்கு உறுதுணையாக இருக்கணும்.
ஓகே.
லாஸ்ட் மினிட்ல எதுவும் நம்ம வந்து
ம் நீங்களே ப்ரொடியூசரா இருந்ததுனால ஸோ இது எப்படி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல, அதனால கேட்குறேன்.
நியூஸ் ஃபில்ம் மேக்கிங் உண்மையிலே கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது, டஃப்பான ஜாப் தான். பட் ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக நடக்கும். எல்லா யூனியன்ஸும் இருக்கு, கரெக்டாக கொண்டு சேர்த்துருவாங்க. அதனால எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் எல்லாரோட ஒத்துழைப்போட கரெக்டாக.
Okay,
ஃபீனிக்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணது இந்த படம் வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much for that. And உங்களோட சப்போர்ட் எப்பயுமே என் கூட இருக்கும்னு நம்புகிறேன். Thank you
thank you, all the very best.
thank you ma'am.